இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு பெட்டு கட்டி கொழுக்கட்டை அவிச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சாஃப்டாகவும் வெறும் ரேஷன் பச்சரிசியை வச்சு தாங்க செஞ்சேன். அதுவும் பார்த்தீங்கன்னா காலையில் செஞ்ச கொழுக்கட்டை சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் கூட காயாமல் அப்படி சாஃப்டாக பிக்கும் போதே பாருங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்க்கும்போது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க ஒரு நச்சுன்னு ஒரு நாலு டிப்ஸை பயன்படுத்தி இந்த வருட விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பான கொழுக்கட்டையில செஞ்சு அசத்திடலாம் வாங்க. பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்குவீங்க. ஆனால் அது இந்த டைமில் ரொம்பவே காசு கூட இருக்கும். நான் வந்து வெறும் ரேஷன் பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கப்பு மட்டும் எடுத்து செய்ய போகிறோம். இந்த அரிசி மாவை முதல்ல வந்து நம்ம பதமாக வறுக்கணும். இதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் டிப்ஸுங்க. எப்பயுமே வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யும் போது இந்த மாவை வந்து இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் அதே டைம் வந்து கொழுக்கட்டை வந்து உதிராமையும் சாஃப்டாகவும் இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் அதே பக்குவத்தில் இருக்கலாம். அதுக்கு மிதமான சூடில் வந்து இந்த மாதிரி மாவை வந்து வறுத்துடுங்க. அது எந்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே கொழுக்கட்டை செய்யலாங்க. இந்த மாவு பாருங்கள் பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படி சல்லுன்னு உழுகணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்துட்டு இதை வந்து அழகாக சலிச்சு எடுத்துருங்க. இப்போ நமக்கு ஒரு கப்பு மாவு ரெடி ஆயிருச்சு. ஸோ ரெண்டாவது டிப்ஸ் எள்ளுங்க. எள்ளு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு வெள்ளை எள்ளை நல்லா வறுத்து எடுத்துருங்க. இந்த மாதிரி வறுத்து போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு தேங்காய் துருவுனது, அதாவது ஒரு அரை மூடி தேங்காய் துருவுனதே போதுமானதாக இருக்கும். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வறுத்து நம்ம சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு ரெண்டு டிப்ஸ் வந்து வறுத்து முடிஞ்சாச்சுங்க. மூணாவது டிப்ஸ் என்னன்னா ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டு இதை ஒன்றரை கப்பு தண்ணியில் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துருங்க. இதுதான் நான் சொல்லக்கூடிய அந்த மூணாவது டிப்ஸு. இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி செய்யும் போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக பிடிக்கிறதுக்கு ரொம்ப இதமாக இருக்குங்க. இதில் வந்து இந்த சின்ன சின்ன தூசிகள் இருந்தாலும் இதை நம்ம வடிகட்டிடலாங்க. இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். இதை வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க அந்த எள்ளை சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து தட்டி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்த அந்த மாவு பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில், அதாவது கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே கூட வச்சுட்டு நீங்கள் வந்து கிளறி விடுங்க. கிளறி விடும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாஃப்டாக அப்படியே மாவிளக்கு மாதிரி வர ஆரம்பிச்சிருங்க. இதிலே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பக்குவம் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸுமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் வந்து நான் வந்து கடைசியாக வந்து தேங்காய் துருவலை சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்யணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வைக்கும் போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிண்டவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இனிமேல் கொழுக்கட்டை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொன்ன இந்த மெத்தடில் மட்டும் செய்யுங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய நாலாவது டிப்ஸ் என்னன்னா இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு வந்து வந்துருங்க. இப்போயே நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். நல்லா அந்த சூடெல்லாம் வந்து ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக வந்து நீங்கள் நார்மலாக கொழுக்கட்டைக்கு மாதிரி பிடிச்சிட்டு உங்கள் விரலை மட்டும் இப்படி பதிச்சு பதிச்சு வச்சிங்கன்னாவே போதும். ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சுங்க. நான் சொன்ன இந்த நாலு டிப்ஸ் அண்ட் ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து செய்யுங்க. இப்போ பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிக்கும் போதே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை நீங்கள் அவிச்சு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி பானையில் அப்படியே நம்ம வேக வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் கூட நீங்கள் வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை அப்படி வேற லெவலாக ரெடி ஆயிருச்சுங்க. ஸோ இந்த வருட ஆவணி விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி கொழுக்கட்டை செஞ்சு அசத்திடுங்க. இப்போ பாருங்க, கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குதுன்னு பாருங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் உதிராமல் அதே டைம் வந்து நல்ல ஒரு பக்குவமாக வெந்திருக்குது. இதை பிச்சு பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வெந்திருக்குங்க. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்த கொழுக்கட்டையை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த கொழுக்கட்டை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே இந்த கொழுக்கட்டை வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.